இது ரொம்ப நாள் முன்னாடி நடந்த ஒரு விஷயம். கண்டிப்பாக உங்கள் கூட ஷேர் பண்ணணும். நீங்களும் இந்த ஸ்கேமில் மாட்டிக்கக்கூடாது அப்படின்றதுக்காக இந்த வீடியோ பண்ணியிருக்கேன். பாப்பாவுக்கு வந்துட்டு மாடலிங்காக எனக்கு நிறைய வந்து டிஎம்ஸ் வந்துகிட்டே இருந்தது. சரின்னு சொல்லி கூட்டிகிட்டு போயிருந்தோம். ஆக்சுவலாக வந்துட்டு அது ஒரு ஸ்கேம் தான். நம்மளை வர வச்சு அவங்க என்ன பண்ணுறாங்கன்னா, இந்த மாதிரி ஃபோட்டோஸ்லாம் எடுத்து நம்மளை வந்துட்டு பயங்கரமாக என்கரேஜ் பண்ணிவிட்டு லாஸ்ட்டாக வந்து உள்ள ரூம்குள்ளே கூட்டிகிட்டு போயிட்டு என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, நீங்கள் வந்து ஒரு 40,000 to 50,000 pay பண்ணுங்கள், நாங்கள் ஒரு ஃபோட்டோ ஷூட் ரெடி பண்ணுறோம், அவங்க பாம்பேலேருந்து வருவாங்க, டெல்லியிலேருந்து வருவாங்க அப்படின்லாம் பெரிய பெரிய கதையெல்லாம் விட்றாங்க. ஆனால் வந்துட்டு அது ஒரு ஆக்சுவலாக அது ஒரு பெரிய ஆஃபீஸ் மாதிரி ஒரு செட்டப் பண்ணிவிட்டு அங்கே உட்காந்துட்ருக்காங்க. நிறைய பேர் அதை நம்பி வந்து அங்கே காசு கட்டிட்டு ஏமாந்து போகிறாங்க அப்படின்னு நினைக்கிறேன். 1 இயர் வரைக்கும் அவங்களோட பேஜில் வந்து நம்ம பாப்பாவோட ஃபோட்டோஸ்லாம் வந்து போட்டுகிட்டே இருப்பாங்களாம். அதுலேருந்து யாராவது பிக் பண்ணி உங்களுக்கு வந்து ஆடு கூப்பிட்டாங்க அப்படின்னா நீங்கள் வந்துட்டு ஷூட்டிங்க்கு போகலாம் அப்படின்ற மாதிரி சொன்னாங்க. நானும் என் ஹஸ்பண்டும் நாங்கள் வீட்டில் போயெல்லாம் யோசிக்கலைங்க, இங்கேயே சொல்லிடுறோம் எங்களுக்கு இதெல்லாம் வேணாம் அப்படின்னு சொல்லிட்டு கிளம்பிட்டோம். அவங்க விடவே இல்லை. 1 வீக் கிட்ட எனக்கு கால் பண்ணி ரொம்ப வந்து தொல்லை பண்ணிகிட்டே இருந்தாங்க. தயவு செஞ்சு இந்த மாதிரி ஸ்கேம்லலாம் போய் மாட்டிக்காதீங்க. அதுக்காக தான் வந்துட்டு இந்த ஒரு வீடியோ உங்களுக்காக வந்து பண்ணியிருக்கேன். எப்படியெல்லாம் செட்டப் பண்ணி வச்சுருக்காங்க பாருங்கள். நான் அங்கே இருக்கும் போதே நிறைய யங்ஸ்டர்ஸ், அது மட்டும் இல்லாமல் இந்த மாதிரி குட்டி குழந்தைங்களெல்லாம் நிறைய பேர் கூட்டிகிட்டு வந்திருந்தாங்க. பார்க்குறதுக்கே கஷ்டமாக இருந்துச்சு. அது வந்து ஃபுல்லாக ஃபேக் தான்.
அவங்களோட பேஜில் செக் பண்ணி பார்த்தா அவங்க யாருக்கும் அந்தளவுக்கு எதுவுமே வந்து ஆஃபர் கொடுத்த மாதிரி தெரியவே இல்லை. அதனால தான் நாங்கள் வந்துட்டு வேணான்னு சொல்லி அங்கேயே முடிவு பண்ணிட்டோம்.
அதனால இந்த மாதிரி ஸ்கேம்லலாம் போய் சிக்கிக்காதீங்க. அதை சொல்கிறதுக்கு தான் இந்த வீடியோ பண்ணியிருந்தேன். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள்.